இப்ப விவசாயி, நான் தமிழ்நாட்டு விவசாயி, நான் எங்க ஆட்சி செய்யறாங்க? தமிழ்நாட்டு. இங்க பாதிக்கிறதா நான் பார்க்கணும். இங்க தான் ஓட்டு போட்டு என்னை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த மாநிலத்தில் விவசாயிகள் பாதிக்கிறாங்க. இன்னைக்கு கரும்பு இருக்குது, எப்படி இன்னைக்கு கரும்பு போட்டு தானே எடுக்கிறீங்க? ஒப்பந்தம் போட்டு தானே எடுக்கிறாங்க. இன்னைக்கு விவசாயிகள் வந்து அந்த கரண்ட் நடும்போதை நடவு செஞ்சுட்டாங்க. இத்தனை மாசம் கழிச்சு அந்த கரும்பை வெட்டி எடுத்துட்டு போறாங்க, ஒப்பந்தம். அது மாதிரி தாங்க. ஆக தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு எதை கொண்டு வந்தாலும் சரியா இருக்கும், எதை கொண்டு வந்தாலும் விவசாயிக்கு நன்மை இருக்கும், அதை பார்க்க வேணும். இந்த முதலமைச்சர் ஒன்றும் தெரியாது, தெரிஞ்சா தானே தெரியும். ஏன்னா தலைவாசல்ல நமக்கு நாமே திட்டம் கொண்டு வந்தாங்க. கரும்பு தோட்டத்தில் எல்லாம் பார்த்தீங்க, நீங்க வெளியிட மாட்டீங்க, இதை கட் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். காங்கிரீட் ரோடு போட்டு அந்த ரோட்ல போய் பார்த்த முதலமைச்சர் தான் அந்த முதலமைச்சர். சொல்லு பார்க்கல. விவசாயத்தை பற்றி அக்கி வேறு ஆணி வேற எனக்கு தெரியுங்க. நான் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் விவசாய பணியில் ஈடுபட்டுக்கிறேன். சொல்லுங்களா, எல்லாமே அணுவு நீதியாகவே எனக்கு தெரியும். அதனால வந்து விவசாயிகளை வந்து எப்பொழுதுமே அதிமுக ஆட்சியில் பாதிக்கப்பட்டதே கிடையாது. புரிஞ்சுக்கங்க. அது அம்மா காலத்திலும் சரி, அதிமுக ஆட்சிக்காரர்கள். இதுக்கு பின்னாடி நாங்கள் நல்லா பாருங்க, எந்தெந்த இடத்துல பாதிச்சு சொல்லு நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம்.